ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்க இளங்குடிங்கிற கிராமத்தில் கும்பாபிஷேகம் பார்த்துட்ருக்கோம். அங்கே என்ன சுவாமின்னா ஸ்ரீ பூரண புக்கட்லாம்பா சமேத ஸ்ரீ பகச்சாலமூர்த்தி ஐயனார் ஆலயம். இது ஐயனார் கோவில். மகா கும்பாபிஷேகம் ரொம்ப சூப்பராக நடந்துக்கிட்டு இருந்தது. நேற்று யாகசாலை, முந்தா நேற்று வந்து அதோட ஏற்பாடுகள் எல்லாம் நடந்தது. தீபாராதனை காமிச்சிட்டு இப்போ தான் உள்ளே போகிறாங்க. நீங்களும் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. இதில் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அவங்க அங்கே கும்பாபிஷேகம் ஆறதை நீங்களும் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. தீபாராதனை ஆறுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Chettinad World.
कुङ्कुमाङ्गीर्णवर्णाय वन्दे भवनाय च वैष्णवाय नमस्तभ्यं पक्षराजाय नमो नमः। पक्षिराजाय विद्महे स्वर्णपक्षाय धीमहि तन्नो वरुणः प्रचोदयात्। पक्षिराजाय विद्महे स्वर्णपक्षाय धीमहि तन्नो वरुणः प्रचोदयात्। ॐ भद्रं कर्णे विष्णुयाम देवाः भद्रं पश्येमाक्षभिर्यत्राः
கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. பச்சை கொடி அசைத்து விட்டார்கள். இதோ கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. அற்புதமான காட்சியாக 33 கலசங்கள், கோபுரம் 21, சிவாச்சரி 60 பேர், வேதிகை 11, முண்டம் 27 நட்சத்திரம் போல இந்த எல்லா கலசங்களையும் 33 கலசத்திலையும் இதோ குடமுழுக்கானது நடைபெற இருக்கிறது. விமானத்தில் மலர் தூவ இருக்கிறார்கள். ஆகாய விமானத்தின் மூலமாக இந்த ட்ரோன் மூலமா இப்ப வந்து மலர் தூவ இருக்கின்றார்கள். குடமுழுக்கானது மிக சிறப்பான ஒரு முறையில இதோ நடைபெறுகிறது. மிக அருமையாக ஊரணியில உள்ள பகச்சால விநாயகர், ராஜகோபுரம், சகல விமானங்களையும் சமகாலத்துல மிக சிறப்பான ஒரு முறையில இந்த அருமையான காட்சி கண்கொள்ளாத காட்சியாக இருக்கிறது. மிக சிறப்பாக நம்முடைய விநாயகர் பெருமான் அங்கிருக்கிற பகச்சால விநாயகருக்கு, ஊரணி பிள்ளையாருக்கு அற்புதமான முறையிலே கும்பாபிஷேகமும் அதன் தொடர்ச்சியாக மிக சிறப்பாக சமகாலங்கள்ல சகல விமானங்கள்லையும் கும்பாபிஷேகமானது இன்னும் சில மணி துளிகள்ல நடந்து கொண்டிருக்கிறது. கும்பாபிஷேகம் நடைபெறலாம், அனைத்து விமானத்திலையும் நடக்கலாம். பகச்சால மூர்த்தியே போற்றி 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 போற்றி, பகச்சால போற்றி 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 போற்றி, பகச்சால மூர்த்தியே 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 பாலையடியாரே போற்றி போற்றி, மகத்தான மூர்த்தியே போற்றி போற்றி, மேடை காளியே போற்றி போற்றி, முன்னோடி கருப்பரே போற்றி போற்றி, ராக்காயி அம்மனே போற்றி போற்றி, பேச்சி அம்மனே போற்றி போற்றி, பேச்சி அம்மனே போற்றி போற்றி, முனீஸ்வர ஐயாவே போற்றி போற்றி, ஐயா நொண்டி கருப்பரே போற்றி போற்றி, பெரிய கருப்பரே போற்றி போற்றி, சின்ன கருப்பரே போற்றி போற்றி, நொண்டி கருப்பரே போற்றி போற்றி, ஆஞ்சநேய பெருமானே போற்றி போற்றி, கற்பக விநாயகரே போற்றி போற்றி, ஐயா ராமநாத ஐயா போற்றுதலுக்குரியவராக திகழ்கின்ற மெய்யப்பா ஐயா போற்றுதலுக்குரிய முன்னோர்களாக திகழ்ந்தவர்கள் எல்லோரும் இங்கே படைப்பு சாமியாக வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரையும் வணங்குகின்றோம். இதோ பசிதமானது செம்பட்டாக கட்டப்படுகிற காட்சியை பார்க்கின்றோம். புனித நீர் ஊற்றப்பெற்று செம்மையாக மக்கள் வாழ்வு திகழ செம்பட்டு கட்டப்படுகிறது. இதோ மலர் மாலைகள் சூட்டப்படுகிறது. எல்லாரும் அடுத்த கும்பாபிஷேகத்துலதான் இனிமேல் பார்க்கலாம் இந்த காட்சியை. எல்லாரும் கையெடுத்து வணங்குங்க. அடுத்த கும்பாபிஷேகத்துலதான் இளங்குடியில பார்க்கலாம். தீபாராதனை நடைபெற இருக்கிறது. இனிமே நடக்கிற தீபாராதனை எல்லாம் கீழே சுவாமிக்கு தான். இப்ப பார்க்கிற தீபாராதனை மட்டும்தான் கலசத்துல. இந்த கலசத்துல நடைபெறக்கூடிய இந்த தீபாராதனை இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சி வாயவே என்று சொல்லும் வண்ணமா தடம் கொண்டதோ தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டடியார் திருநீர் சுமந்தாட்ட படம் கொண்ட மாம்பரை ஆர்த்தவரம் இடம் கொண்டிருந்தார் நடைபெறுகிறது. இதோ தீபாராதனை நடைபெற்றுக் கொண்ட சகலவாத்தியம் சகலவாத்தியம் இதோ தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நல்ல திருச்சுமன்.
தீபாராதனை துணையாக இரண்டு வருடமான ஆலயத்தை நோக்கி வலம் வந்து வருகிறார். ஆலயத்தின் மேலாக ஒரு வருடமான வலம்.
जगत्रयमोहिनी शङ्खचक्रपाशाङ्कुशरक्तधारिणी अम्बिके भगवते मेढैकाल्यम्बिकाय स्वाहा।
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ராம் ஹரிஹரபுத்ராய புத்திரலாபாய சத்ரு.
விட்டார்கள். இதோ கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. அற்புதமான காட்சியாக 33 கலசங்கள், கோபுரம் 21, சிவாச்சை 60, வேதிகை 11, முண்டம் 27 நட்சத்திரம் போல இந்த எல்லா கலசங்களையும் 33 கலசத்திலையும் இதோ குடமுழுக்கானது நடைபெற இருக்கிறது. விமானத்தில் மலர் தூவ இருக்கிறார்கள். ஆகாய விமானத்தின் மூலமாக இந்த ட்ரோன் மூலமாக இப்ப வந்து மலர் தூவ இருக்கு. அனைத்து விமானத்திலும் நடக்கலாம். பகச்சால மூர்த்தியே போற்றி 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 போற்றி, போற்றி போற்றி, பகச்சால மூர்த்தியே போற்றி போற்றி, பகச்சால மூர்த்தியே போற்றி போற்றி, பகச்சால மூர்த்தியே போற்றி போற்றி, பகச்சால மூர்த்தியே மாலையடியானே போற்றி போற்றி, பகச்சால மூர்த்தியே போற்றி போற்றி, மேடை காளியே போற்றி போற்றி, முன்னோடி கருப்பரே.